Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீட் ஒர்க். சிங்கிள் பீடை வச்சு நம்ம எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணலாம் ப்ளவுஸில் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்ன பீட் பீட்ஸ் இருக்குது, அந்த பீட்ஸ் எல்லாம் நம்ம எப்படி அட்டாச் பண்ணலாங்கிற ஃபுல் டீட்டெயில்டான வீடியோங்க இது. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு ஒரு இடத்துல கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் எவ்வளோ டிஃப்ரென்ஸாக இந்த சுகர் பீடு, இந்த ரவுண்ட் பீடு, க ஹாஃப் பீடு இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம், சிங்கிள் பீடை வந்து எத்தனை மெத்தடில், அதாவது ப்ளவுஸ் போடுறீங்க, அது வந்து ஃபுல்லாக போடல, வெறும் நெக் மட்டும் போட்டிருக்கீங்க, நெக் மட்டும் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக வந்து பிளைனாக இருக்கும் மற்ற இடத்துலலாம். ஸோ அங்கங்கே வந்து நீங்கள் சிங்கிள் பீட் ஒர்க் கொடுக்கலாம் இல்லையா? ஸோ அதில் வந்து எப்படியெல்லாம் மாடுலேஷன் பண்ணி கொடுக்கலாம், எந்தெந்த மாதிரி மெத்தடில் கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்டான வீடியோ தாங்க. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் free aari class basic level போயிட்டு இருக்கு. சில்க் த்ரெடே நான் யூஸ் பண்ணதில்லை அப்படிங்கிறவங்க இதுக்கு முன்னாடி வந்து தேர்ட்டி ஃபைவ் கிளாஸஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், பிளேலிஸ்டோட லிங்க். ஸோ அதுலேருந்து வரிசையாக கிளாஸ் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். கிளாஸ் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. மற்ற டீட்டெயிலாம் அதிலே கொடுப்பேன். ஸோ அதுலேயே நீங்கள் ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். வாங்க எப்படி அந்த ஸ்டிச்சஸ் போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஓகேங்க, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீடு ஒர்க்கு, அப்புறம் வந்து புட்டாஸ் பார்க்க போகிறோம். இந்த வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, அதாவது இப்போ நெக் பேட்டர்ன் நீங்கள் போடுறீங்க, நெக்குக்கு மட்டும் நீங்கள் போடுறீங்க, மீதி இடமெல்லாம் காலியாக இருக்கும் இல்லையா? ஸோ அங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன புட்டாஸ் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கிராண்டாக தெரியும். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேருந்து நான் வந்து ஒரு டுவெண்ட்டி வெரைட்டிஸ் வந்து போட போகிறேன். ஓகேங்களா? என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். Five mm round bead, four mm round bead, three mm, two mm, one mm இந்த மாதிரி ரவுண்ட் மாதிரி ரவுண்ட் பீட்லேயும் இருக்குது. ஆஃப் பீடுன்னு சொல்லி இருக்கும். ஆஃப் பீட்னா இந்த மாதிரி இருக்கும். ஆஃப் பீட் பாதி வந்து தான் இருக்கும், ரவுண்டில் வந்து பாதி இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆஃப் பீட். இந்த மாதிரி வந்து five mm, four mm, three mm, two mm, one mm எல்லா சைஸ்லையுமே ரவுண்ட் பீட் எப்படியோ அது மாதிரி ஆஃப் பீடும் இருக்குது. ஓகேங்களா? வீட் பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. கோதுமை மாதிரி இருக்கிறனால இது வந்து வீட் பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே டல் கோல்டு. ஓகேங்களா? பிரைட் கோல்டு இல்லை, டல் கோல்டில் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது ரவுண்ட் பீடில் வந்து ஃபைவ் எம்எம் பீட், இது வந்து ஃபோர் எம்எம் பீட், இது வந்து டூ எம்எம் பீட், இது வந்து ஒன் எம்எம் பீட். ஓகேங்களா? இன்னொரு பீடு இருக்கும் த்ரீ எம்எம் பீட். அது வந்து இந்த சைஸில் இருக்கும். எங்கிட்ட வந்து ஆஃப் பீடு வந்து த்ரீ எம்எம் பீட் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து த்ரீ எம்எம் பீடு இருக்கும். எங்கிட்ட வந்து த்ரீ எம்எம் பீடு இல்லை, five mm, four mm, two mm, one mm round bead மட்டும்தான் இருக்குது. த்ரீ எம்எம்ல ஆஃப் பீட் மட்டும் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதான் வீட் பீட். ஓகேங்களா?
அப்புறம் நம்ம எதை வச்சு ஒர்க் பண்ண போகிறோம்னா சுகர் பீட். ஓகேங்களா? சுகர் பீட் வச்சு ஒர்க் பண்ண போகிறோம். சுகர் பீடும் இந்த ஒன் எம்எம் பீடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் சைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு பீடு பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணாதான் உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி புட்டாஸில் வந்து இந்த ரவுண்ட் பீட் பதிலாக நீங்கள் ஆஃப் பீட் வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும், தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காது. சுவிங் த்ரெட், அதாவது காட்டன் த்ரெட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த ஸ்டிச்சிங் த்ரெட் தான் எடுக்கிறோம். நம்ம ஒரு ரவுண்ட் பீட், நான் வந்து இப்போ ஃபைவ் எம்எம் பீட் எடுத்திருக்கேன். ஒரு ரவுண்ட் பீடை வந்து எடுத்துட்டு அதை வந்து லாக் பண்ணுறேன். குட்டியாக ஒரு லாக் போட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு நாட் இந்த மாதிரி போட்டுக்கணும். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் கூட ஒரு ஃபோர் எம்எம் ஃபோர் எம்எம் பீடை வந்து போட்டு ஒரு செயின் போட்டுக்கிறோம். எல்லா இதுக்குமே நம்ம ஒவ்வொரு லாக் செயின் போட்டு தான் நம்ம அடுத்த பீடு கொடுக்கணும். மறுபடியும் one mm bead, one mm round பீடை வந்து கொடுத்து ஒரு செயின் போட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் செயின் ஒன்று போட்டுட்டு அப்புறமேட்டு அதை சைடில் ஒட்டின மாதிரியே நாட் போட்டுக்கிறோம். மூணாவது டைப் வந்து ரெண்டுமே ஈக்குவல் சைஸான பீடு, ரவுண்ட் பீடு எடுத்திருக்கேன். இது வந்து ஃபோர் எம்எம் பீடு, ரெண்டுமே ஈக்குவல் சைஸ். ஸோ எடுத்துட்டு ஒரு குட்டி ஒரு லாக் செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் சைடில் வந்து இந்த மாதிரி த்ரெட்டை எடுத்து விட்டு ஒரு நாட் போட்டுக்கிறோம். ஓகே, ஒரு four mm bead four mm bead எடுத்துட்டு ஒரு லாக் பண்ணிக்கிறோம். ஒன் எம்எம் பீட் எடுத்திருக்கேன். அதை சுற்றியும் நம்ம ஒன் எம்எம் பீட் கொடுத்துக்கிறோம். பாருங்க நான் எப்படி கொடுக்குறேன்னு. இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி சென்டரில் இப்படி விட்டு லாக் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு செயின் எடுத்துட்டு ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் எம்எம் பீடு வச்சு அதை ஒரே ஒரே ஒரு லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லாங் செயின் லாக் செயின் போட்டுட்டு அங்கேயும் வந்து ஒரு ஃபோர் எம்எம் பீடு எடுத்துட்டு ஒரு லாக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் கொடுத்துட்டு அங்கேயும் ஒரு பீட் கொடுத்துட்டு சென்டர்லேயே எண்டு நாட்டும் போட்டு முடிச்சுக்கிறோம். நான் டூ எம்எம் பீட் எடுத்திருக்கேன். ஸோ எப்பயும் போல் அந்த த்ரீ பீட்க்கு போட்டோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் கொடுத்துட்டு அந்த பீடை கொடுத்து ஒரு லாக் பண்ணிக்கிறோம். அடுத்தது இன்னொன்று, அடுத்தது அதுக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் போட்டுக்கிறோம். இன்னொரு பீடு விட்டுட்டு ஒரு லாக் பண்ணிக்கிறோம். மறுபடியும் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் போட்டுட்டு ஒரு பீடை விட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்தது போட்டுட்டு சென்டரில் ஒரு லாக் பண்ணிவிட்டு எண்டு not போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபைவ் எம்எம் பீடு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு ஒரு சிங்கிள் not கொடுத்துக்கிறோம். ஓகேவா? நாட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து த்ரீ எம்எம் ரவுண்ட் பீடு இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். எங்கிட்ட வந்து ரவுண்ட் பீட் த்ரீ எம்எம்ல இல்லாத காரணத்தினால நான் ஆஃப் பீட் கொடுத்துக்கிறேன். உங்ககிட்ட ரவுண்ட் பீடு இருந்தால் கொடுத்துக்கலாம். இப்போ இதே ஒர்க்கில் நீங்கள் ஃபுல்லாக ஆஃப் பீடும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? பீட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயில்டான வீடியோ வந்து நான் தனியாக கொடுக்குறேன். அதை வந்து இதில் மிங்கிள் பண்ணனா ரொம்ப லாங் வீடியோவாக போயிடும். ஸோ அதனால் நான் புட்டாஸ்க்கு வந்து தனியான வீடியோவோ பீட்ஸ்க்கு வந்து தனியான வீடியோவோ நான் கொடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து ஒரே ஒரு சுகர் பீட் கடைசியாக கொடுத்துட்டு ஒரு லாக் செயின் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அதுக்கு சைடில் ஒட்டின மாதிரியே ஒரு லாக் செயின் நம்ம போட்டுக்கிறோம். இப்படி போடும்போது வந்து உங்களுக்கு நகராது, சீக்கிரம் வந்து அந்த நாட்டும் வந்து எதுவும் ஆகாது. ஓகேங்களா? அது ரொம்ப பெரிய பீட், அதுக்கப்புறம் அதோட மீடியம் சைஸ், அப்புறம் ஸ்மால் சைஸ். அதனால கடைசியாக வந்து சுகர் பீட் வந்து வச்சிருக்கேன். ஒன் எம்எம் வச்சுனா அது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நான் அதனால சுகர் பீட் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா?
உங்களுக்கு இப்படி
ரேண்டமாக போட தெரியல அப்படின்னா ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க. பென்சில் எடுத்துட்டு இந்த மாதிரி தான் நம்ம மூணு மூணு விதமாக வைக்க போகிறோம். மூணு சைடு வைக்க போகிறோம். ஸோ அதனால் ஒரு பென்சிலை ஒரு ட்ரா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ஃபோர் எம்எம் பீடும் ஒரு சுகர் பீடும் எடுத்துக்கிறீங்க.
பண்ணிக்கோங்க.
இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா சென்டரில் வந்து நம்ம த்ரெட்டை எடுத்துட்டு ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் போட்டுட்டு நம்ம ஒரு சுகர் பீட் கொடுத்து லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோர் எம்எம் பீடை கொடுத்து நம்ம லாக் பண்ணும்போது இது வந்து தனியாக தெரியாது, தனியாக இருக்கிற மாதிரி அப்படியே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடு வச்சு நம்ம ஒரு லாக் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஒரு வந்து ஃபோர் எம்எம் பீடு வச்சு நம்ம லாக் பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்த இடத்துல ஒரு லாக் செயின் போட்டு அடுத்த டைரக்ஷன் நம்ம கொடுக்குறோம். ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின், சுகர் பீடை வந்து லாக் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் எம்எம் பீட் கொடுக்குறோம். கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம்னா ஒரு லாக் செயின் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம நாட் போடுறோம்.
இந்த மாதிரி நீங்கள் போடும்போது இந்த மாதிரி சைடில் கொடுத்துருக்க பீடு வந்து தனியாக தெரியாது. எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு ஒரு லாக் போட்டிருக்கீங்க. ஸோ எதுவுமே சீக்கிரத்தில் பிரிஞ்சு வராது, நல்ல நீட் ஃபினிஷிங்காகவும் கிடைக்கும். அங்கங்கே தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்காது, பீட்ஸும் ஆடாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் போடணும். இப்போ நான் கொடுத்துருக்க இந்த மாதிரி ஸ்டெப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா எந்த பீடுமே ஷேக் ஆகாது. நீங்கள் கிளாத்தை வந்து ஃப்ரேம்லேருந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா கூட அப்படியே இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் எடுத்திருக்கோம்.
நீங்கள் போடணும்.
ஸோ சுகர் பீட் மட்டும் வச்சு நம்ம எப்படி வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம சுகர் பீட் எடுத்துட்டோமா, எடுத்துகிட்டு ஒரு செயின் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு பீடு வச்சுக்கிறோம். பீடு வச்சு அதை லாக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீடை எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இந்த மாதிரி வெறும் சுகர் பீடில் மட்டும் நீங்கள் ஃப்ளவர் டிசைன் கொடுக்கலாம். இப்போ இங்கே கொடுத்தோம் இல்லையா சேம் மெத்தட். இது வந்து ஒரு ஃபோர் எம்எம் பீட் வச்சு சுற்றி வந்து ஒன் எம்எம் பீட் கொடுத்தோம் இல்லையா, சேம் அதே மெத்தட் சுகர் பீடில் மட்டும் நம்ம கொடுக்கலாம். இதுவுமே ரொம்பவே ஹைலைட்டாக தெரியும். ஓகேங்களா? இது கொடுக்க போகிறோம். ஸோ வந்து இந்த டைரக்ஷனில் ஒவ்வொரு புட்டாஸுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதுதான் சென்டர் பாயிண்ட். நமக்கு சென்டர்லேருந்து கிராஸாக ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் கொடுத்துட்டு அந்த புட்டாஸ் அந்த பீடை வந்து நம்ம லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு லாக் போட்டுக்கிறோம். பக்கத்தில் வந்து ஒரு லாங் ஒரு லாக் கொடுத்துட்டு மறுபடியும் சேம் போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா ஒரு லாக் கொடுத்துட்டு ஒரு ஒன் எம்எம் பீடும் ஒரு சுகர் பீடையும் கொடுத்து நம்ம லாக் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டிங்கனாலும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் கிரியேட்டிவிட்டி பொறுத்து தான். ஓகேங்களா? ஒவ்வொரு டிசைனும் நீங்களே கொடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சுகர் பீட், ஒரு பீட் பீட் ஒரு சுகர் பீட் அந்த மாதிரி டைரெக்ஷனில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்டர்லேருந்து ஒரு லாங் ஒரு லாக் செயின் போட்டுட்டு மறுபடியும் ஒரு பீடு வச்சு அதை வந்து லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட் பீடை கொடுத்து லாக் பண்ணுறோம். இந்த மாதிரி கொடுத்துட்டு என்ன பண்ணுறோன்னா இப்படியும் நம்ம சிங்கிளாக கொடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் சென்டரில் ஒரு பீடு வச்சோன்னா அழகாக இருக்கும். ஒரு டூ எம்எம் பீடை வந்து சென்டரில் வச்சு ஒரு லாக் பண்ணிவிட்டு ஒரு சுகர் பீடு வச்சு நம்ம லாக் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி டிசைன் கொடுக்கும்போது இன்னுமே நமக்கு வந்து அழகாக கிடைக்கும்.
த்ரெட்டை எடுத்து ஒரு ஒரு லாக் பண்ணிக்கிறோம். லாக் நம்ம ஒரு செயின் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு வீட் பீட் கொடுத்துட்டு ஒரு சின்னதாக ஒரு சுகர் பீட் கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம்னா நம்ம ஒரு வீட் பீட் கொடுத்துட்டு ஒரு சுகர் பீட் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு அடுத்த டைரெக்ஷனில் வந்து நம்ம இதே மாதிரியே ஒரு வீட் பீட் கொடுத்துட்டு ஒரு சுகர் பீடு வச்சு ஒரு லாக் கொடுத்துக்கிறோம். ஒரு ஃபோர் எம்எம் பீடு வந்து நம்ம கொடுத்துட்டு சுகர் பீட் வந்து நம்ம கொடுக்குறோம். சுற்றியும் கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக போடுங்க. ரொம்ப அதுக்குன்னு நெருக்கி போட்டிங்கன்னா ஒன்று மேலே ஒன்று வந்த மாதிரி ஆகிடும். ஸோ ரொம்ப கேப்பும் இல்லாமல் ஒரு லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் டூ எம்எம் பீடு வச்சுட்டு ஒரு லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சுகர் பீட் ஒரு சுகர் பீட் கொடுத்து லாக் பண்ணிக்கிறேன். ஃபோர் எம்எம் பீடு எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு அதை லாக் பண்ணிவிட்டு இன் போட்டுட்டு நம்ம சுகர் பீட் கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சுகர் பீடை வந்து சைட் ஃபுல்லாக ஆஃபாக பாதி ஆஃப் மட்டும் கொடுத்துக்கிறோம். ஈக்குவலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி கொடுத்துட்டு இந்த மாதிரி எண்டு நாட்டும் போட்டுக்கோங்க. சென்டர்லேருந்து எடுத்துகிட்டு ஒன் எம்எம் பீட் கொடுத்துக்கலாம். ஒன் எம்எம் எம்எம் பீடு வந்து ரெண்டு கொடுத்து லாக் பண்ணிக்கலாம். சென்டரில் த்ரெட் எடுத்து ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் போட்டுட்டு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு சுகர் பீடு ஒரு சுகர் பீடு எடுத்துகிட்டு ஒரு லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வீட் பீடு எடுத்து அதை சென்டரில் நம்ம லாக் பண்ணிக்கிறோம்.
கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இந்த ஃபைவ் எம்எம் பீடோட ஆஃப் போர்ஷன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒன் எம்எம் பீடு வந்து யூஸ் பண்ணுறோம். ஒரு ஆஃப் பீட் ஒரு half bead three mm bead வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட் வச்சு நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி சிங்கிளாக ஒரு ஃபோர் எம்எம் பீடையும் அதுக்கு மேலே சுகர் பீடும் கொடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லா சைடும் ஒரு ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு நான் இங்கேருந்து த்ரெட்டை எடுத்து ஒரு லாங் ஒரு லாக் கொடுத்துட்டு ஒரு சுகர் பீட் கொடுத்துட்டு ஸோ ஒரு வீட் பீடும் எடுத்துக்கிறேன். கொடுத்து நம்ம ஒரு லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணி நாட் போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லைன்னா இந்த பீடுக்கு சைடில் வந்து இந்த மாதிரி விட்டுட்டு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு லாங் ஒரு சுகர் பீட் ஒரு வீட் பீட். ஸோ இதே மாதிரி எல்லா பக்கம் கொடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஃபைவ் எம்எம் பீடும் அதை சுற்றி one mm bead round bead கொடுத்து மேலே வந்து ரெண்டு சுகர் பீட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் எம்எம் பீடும் அதை சுற்றி வந்து சுற்றி வந்து ஒன் எம்எம் பீடு வச்சுட்டு அதுக்கு கீழே சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம மூணு சுகர் பீடு ஒரு ஒன் எம்எம் பீடு கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் அதுக்கு சைடில் வந்து சுகர் பீடு வந்து ரெண்டு பீட் கொடுத்துட்டு இந்த சைடு வந்து கிராஸாக எடுத்து ரெண்டு சுகர் பீட் கொடுத்துட்டு ஒரு ஒன் எம்எம் பீட் கொடுத்து லாக் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை கடைசி புட்டா சென்டரில் வந்து ஒரு த்ரீ எம்எம் ஆஃப் பீட் கொடுத்துக்கிறேன். என்ன பண்ணுறோன்னா பேக் சைடு கொடுக்கறதுக்கு முன்னாடி பேக் சைடு வந்து ஒரு லாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் சைடு கொண்டு போகிறோம்.
கொண்டு போயிட்டு மூணு பீடு வச்சுட்டு பேக் சைடு லாக் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு கொண்டு போகிறோம் மறுபடியும். அடுத்தது பேக் சைடு எடுத்துகிட்டு மறுபடியும் அது இந்த சைடு கொண்டு வரோம். ரெண்டு ஒன் எம்எம் பீடு வச்சு சைடில் லாக் பண்ணிக்கிறேன். நம்ம எப்படி வந்து டுவெண்ட்டி புட்டாஸ் வந்து போட்டு பார்த்தாச்சு. ஸோ அது எப்படின்னு உங்களுக்கும் சொல்லியாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க்கில் வந்து புட்டாஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து டுவெண்ட்டி டைப்ஸ் இருக்குது. உங்களோட கிரியேட்டிவிட்டி பொறுத்து நீங்கள் இதை வெவ்வேறு புட்டாஸ் கூட நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரவுண்ட் பீடுக்கு பதிலாக நீங்கள் ஆஃப் பீடுமே கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும், அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.